எட்டு ஊர் இளைஞர் குழு சார்பில் பனை விதைகளை நட்டு வைத்து நெகிழிப் பைகளை அகற்றி பொது மக்களுக்கு மஞ்சள் பை வழங்கி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திய இளைஞர்கள் குழுவினரை பலரும் பாராட்டி வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செட்டியப்பட்டியில் எட்டு ஊர் இளைஞர் குழுவின் சார்பில் செட்டியப்பட்டி மற்றும் குன்னத்துப்பட்டி கிராமத்தின் மயான பகுதியில் 100 பனை விதைகள் மற்றும் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இதனை அடுத்து மதுரை கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஆண்டிபட்டி கணவாய் பகுதியில் மாதா கோவில் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நெகிழிப் பைகளை அகற்றி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு மஞ்சள் பைகளை வழங்கி நெகிழிப் பைகளை தவிர்த்து மஞ்சள் பைகளை பயன்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதற்கு பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் இளைஞர் குழுவினரை பாராட்டி வருகின்றனர். உசிலம்பட்டி செய்தியாளர் தங்கப்பாண்டி.
எத்தனை பேர் மாமன்?
ஓகே ஓகே, கண்டிப்பா கூப்பிடுறேன். பையன் போது போடு.
வளைக்கணே வளைக்கணே.